இன்று நாம் பார்க்க இருக்கும் விடயம் பனை. கற்பகதரு என அழைக்கப்படும் பனை வடமாகாணம், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் அதிகளவாக காணப்படுகிறது. ஆனால் இந்த பனை கிளைகொண்ட பனை. யாழ் மாவட்டத்தில் பருத்துறை பகுதி மற்றும் மணல்காடு பகுதிகளில் இந்த பனைகளை ஆங்காங்கே காணலாம். பனை என்பது ஒரு வித்திலை தாவரம் என்பதே நாம் படித்தது. ஆனால் இருவித்திலை தாவரம் போல் கிளைகொண்ட பனையை நாம் பார்த்திருக்க முடியாது. பனை என்பது வடமாகாணத்தின் ஓர் அடையாளமாக கருதப்படுவது போல் இவ்வூர்களின் அடையாளமாக இந்த பனை கருதப்படுகிறது. வெளியூர்களில் இருந்தும் வெளிநாட்டவர்களும் இந்த பனையினை பார்வையிட்டு செல்கின்றனர். பனை மரத்தின் எல்லா பகுதிகளில் இருந்தும் எமக்கு பயன்கள் பல கிடைக்கின்றன. எம் இனத்தின் அடையாளமான பனை மரத்தை பாதுகாப்பது எங்கள் அனைவரது கடமையாகும்.